என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகியின் வாக்கினை கேட்க நேர்ந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்கான உறுதியினை நான் உனக்கு தருகின்றேன். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய வாக்கு என் குழந்தையின் வாழ்க்கையை நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்று உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ என் வாக்கினை முழுமையாக கேள். என் குழந்தையே, நீ இந்த சுபகாரியங்கள் சுப செய்தி வந்து விழுந்து விடாதா, இந்த காரியங்கள் நம் இல்லத்தில் நடந்து விடாதா என்று நீ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, உன் தாயானவள் உன்னுடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவி சாய்த்து விட்டுதான் இப்போது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகியின் வாக்கினை கேட்டு முடித்த 2 மணி நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி சுப செய்தி ஒன்று உன் காதுகளுக்கு இனிமையாக வந்து சேரப்போகின்றது. உன் உள்ளத்தில் இனி சுபகாரியங்கள் நடக்கப் போகின்றது. நீ எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்திகள் எல்லாம் உன்னை வந்து சேரப் போகின்றது. என் தங்கமே, நான் நிச்சயமாக உனக்கு அதனை நிறைவேற்றி தர வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து வந்து விட்டேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளையே ஒப்படைத்து விடலாம் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு தேவையானது என்னவென்று என்னிடம் சொல்கின்றாய். அதை எல்லாவற்றையுமே உனக்கு நிறைவேற்றி தரத்தானே உன் தாயானவள் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைப்பது மட்டுமல்லாமல் நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் திசை திரும்ப போகின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி என்பது கிடைக்காமல் போகாது. உன்னுடைய கடின உழைப்புக்கு நிச்சயமாக உனக்கு பாராட்டுகள் கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை உடனடியாக கிடைக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகின்றேன். நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பிரச்சனைகளை அனுபவித்து அதிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உனக்கு மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து எப்போதுமே கலங்கிக் கொண்டு இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். நான் உன் கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்காக உன்னோடு பேசிக்கொண்டு இருப்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். எப்போதுமே கஷ்டங்களை மட்டுமே சந்தித்த உனக்கு நிச்சயமாக மிக பெரிய ஆறுதலாக இருப்பேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் கோபங்களை எல்லாம் நீ உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சியை தருவதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நீ எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நீ போதும் என்று பின்வாங்கக்கூடாது. என் தங்கமே, இந்த தாய்க்கு என்னுடைய குழந்தையின் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியமாக இருக்கின்றது என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ கஷ்டத்திலே இருக்கின்றாய் என்பதற்காக உன்னை அப்படியே பார்த்து பார்க்க வைக்க முடியாது. நான் விரும்பாததாக இருந்தாலும் தவறாக எண்ணி விடாதே. உனக்கான காலம் நேரம் கூடி வரும்போது உனக்கான நல்ல செய்திகளும் உன்னை தேடி வரும். உனக்கான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரப்போகின்றது. என் தங்கமே, இந்த தாயின் மீது உண்மையான பக்தியினை கொண்டிருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் 2 மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று வரும். உன்னுடைய மிக பெரிய வேண்டுதல் ஒன்றினையும் நிறைவேற்றி தருவேன் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீயே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் என்னை ஒரு நிமிடம் நினைத்துப்பார். நான் உனக்காகவே உன்னோட வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி எப்போதுமே உன் தாயானவள் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ நினைக்காத அளவிற்கு, யோசிக்க முடியாத அளவிற்கு, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயமாக உன் தாயானவள் உணர்த்தி காட்டுவேன். இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு வாக்குகளையும் நீ உன் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கின்றாய். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் படிப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றது. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.